சற்று முன்பு நீதிமன்ற வாசலில் கதறி கதறி அழுத நம்முடைய செந்தில் பாலாஜி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. உண்மையா நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் வந்து கிடையாது. செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் கதறி கதறி ஏறத்தாழ வந்து அழுதார் என்பது உண்மையான ஒரு கருத்தும் கூட. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதுபடி தான் வந்து நடந்துச்சு. நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக செந்தில் பாலாஜி வெளியே வருவார்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதற்கு ஏற்றாற் போலவே எந்த நேரத்தில் இருந்து வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலையில தான் தீர்ப்பு தனக்கு தொடர்ந்து எதிராகவே வந்து கொண்டிருக்கிறது என்பதை நன்கு புரிந்து கொண்ட நம்முடைய அண்ணன் திரு செந்தில் பாலாஜி ஒரு சில நாட்கள் கதறியும் அழுதிருக்கிறாராம். காரணம் என்னன்னா, எதற்கு அவர் கதறி அழுதிருக்கிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாருமே இது வரைக்கும் பண்ணாத தப்பையா பண்ணிட்டோம், எவ்வளோ பேர் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க வெளியே இருக்கிறாங்க, நம்ம தொடர்ந்து மாட்டினதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புரியாத புதிராக வந்து நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே. ஆனால் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் செய்த தவறு பாரதிய ஜனதா கட்சியை தனிப்பட்ட முறையில் பகைத்தது, ஓகேங்களா. மற்றபடி நீங்கள் எந்த ஒரு தப்புமே செய்யலை. பாஜகவை வந்து எதிர்த்தது, பாஜகவை வந்து அதிரடியாக கேள்விகளை கேட்டது, இது பாஜகவுக்கே ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியது. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் திமுகவிற்கு அடுத்த முதலமைச்சர் என்ற ஒரு நிலையையே அடைந்தவர்கள். முதலமைச்சர் பதவியே அடுத்து வந்து செந்தில் பாலாஜிக்குத்தான் வந்து கிடைக்கக்கூடும். அரசியல்ல அசுர வேகத்தில் வளர்ந்தவர் செந்தில் பாலாஜி. சரி, இதெல்லாம் வாய்ப்பில்லை, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முளையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணிட்டாங்க, கிள்ளி எறிஞ்சிட்டாங்க. இதுதான் வந்து உண்மை. இதை வந்து நாளுக்கு நாளும் பொறுத்து கொள்ளாமல் இருந்த நம்முடைய அண்ணன் திரு பாலாஜி அவர்கள் அவ்வப்போது கதறி அழுக வேண்டிய ஒரு சில சூழல்களை நோக்கிய நகர்வையும் தள்ளப்பட்டு இருக்கிறார். நிச்சயமா இருக்கும் கஷ்டம் அப்படின்றது யாருக்கு தான் இருக்காது, கண்டிப்பா இவர்களுக்கும் இருக்கும் என்று நம்ம உறுதியா வந்து கூறி விடலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நீதிமன்றத்துல தனிப்பட்ட முறையில எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிச்சயமாக உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது நடக்கும்ன்ற மாதிரி வந்து நமக்கு நியூஸ் அஃபீஷியலாகவே வந்து கசிய விடப்பட்டு இருக்கிறதா. ஸோ அதனால் வந்து பார்க்கலாம், அடுத்தடுத்து வரப்போகின்ற விஷயங்கள் அரசியல் ரீதியாக நிச்சயம் திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன் நானும் சரி. செந்தில் பாலாஜி விரைவில் சிறையிலிருந்து வெளியே வந்தார் அப்படின்னா நிறைய விதமான ட்விஸ்ட்டுக்கள் இங்கே தமிழ்நாட்டில் நடைபெறும்ன்றது நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த ட்விஸ்ட்டுக்கள் தான் மிக முக்கியம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது.